அன்பு வாசகர்களுக்கு வணக்கம். ஜெயகாந்தனின் கண்ணம்மா என் காதலி. குரல் உங்கள் அனிதா காளிராஜ். கௌதம் கோபமாக தன்னை எழச் சொன்னதும் சற்றே பயந்த நித்யா பின் தைரியத்தை வரவழைத்து கொண்டு, ஏன், எதற்காக எழ வேண்டும்? நியாயமாக பார்த்தால் வீட்டிற்கு வந்த விருந்தாளியை மரியாதையாக அழைத்து அமர செய்ய வேண்டியது உங்கள் பொறுப்பு. உங்களிடம் மரியாதையெல்லாம் எதிர்பார்க்க முடியாது என்கிற காரணத்தினால் நானே அமர்ந்தேன் என்று எப்போதும் போல் அவனது ஒரு கேள்விக்கு ஒன்பது பதில் அளித்தாள் நித்யா. எரிச்சலுடன் பெருமூச்சை வெளியிட்டவன், இப்போது எதற்காக இங்கே வந்திருக்கிறாய் என்று வினவ, என்ன சார் இப்படி கேட்கிறீர்கள்? என் முதலாளி நீங்கள். உங்களுக்கு உடல்நிலை சரியில்லை என்றால் வந்து பார்த்து செல்ல வேண்டியது என் கடமை அல்லவோ? அதிலும் இரண்டு நாட்களாக நீங்கள் அலுவலகம் வேறு வரவில்லை, அதனால்தான் என்று கூற, ஒன்றுமே நடவாதது போல் எவ்வளவு இயல்பாக பேசுகிறாள் எமகாதகி. ஒரே வார்த்தையில் என் தூக்கத்தை கெடுத்து என்னை அழைப்புற செய்துவிட்டு இப்போது பேச்சை பார் என்று மனதுக்குள் புலம்பிக் கொண்டவன் பின் தொண்டையை செருமிக் கொண்டு, பார்த்து விட்டாயல்லவா, நான் சேமமாக இருக்கிறேன், வந்த வேலையை முடிந்து விட்டது, நடையை கட்டு என்று விரட்டினான். வந்த வேலை இன்னும் முடியவில்லை சார், உங்கள் உடல்நிலையை நான் பரிசோதிக்க வேண்டாமா என்றபடி அருகே வந்து நின்றாள். தனக்கு வெகு அருகே ஆசையும் காதலும் நிறைந்த பார்வையுடன் நின்றிருந்தவளை கண்டு அவனது மனம் சொக்கித்தான் போனது. இமைக்க மறந்து தன்னை நோக்குபவளை கண்டவன் தைரியத்தை வரவழைத்து கொண்டு கையை உயர்த்தி அவன் கன்னத்தில் பதித்தாள். அவளை மீறி குரல் குலைய துவங்க, இரண்டு நாட்களாக தாடியை கூட ஷேவ் செய்யவில்லையா என்று வினவ பதிலளிக்காமல் நின்றுவிட்டவனின் கண்ணில் தோன்றிய ஏக்கம் அவளை வாயடைக்க செய்தது. அவன் கன்னத்தை மேலும் வருடி அவள் மெல்லிய குரலில் கௌதம் என்று அழைக்க சட்டென அவளை விட்டு விலகியவன் மறுபுறம் திரும்பி, நீ இப்போது வெளியே போகப் போகிறாயா இல்லையா நித்யா என்று கடின குரலில் வினவ வேகமாக அவன் கையை பற்றி தன்புறம் திருப்பியவள், நான் வந்ததில் இருந்து நீங்கள் கூறும் ஒரே வார்த்தை இது ஒன்றுதான். அப்படி நான் என்ன தவறு செய்து விட்டேன் என்று அலுவலகத்திற்கு கூட வராமல் என்னை தவிர்க்கிறீர்கள்? உங்களை காதலிப்பதாக நான் கூறியது தவறா என்று வேகத்துடன் வினவ, என்னை பற்றி என்ன தெரியும் என்று காதலிப்பதாக கூறுகிறாய் முட்டாள் என்று அவனும் சீரத் துவங்க அவனை நேராக நிமிர்ந்து நோக்கியவள், உங்களை பற்றி நீங்கள் அறிந்து வைத்திருப்பதை விட ஒருபடி அதிகமாகவே நான் அறிந்து வைத்திருக்கிறேன்.
தேவையில்லாத குப்பைகளை மனதில் அடைத்து கொண்டு அவஸ்தைப்பட்டு கொண்டு திரிவது நீங்கள்தான். உங்களை காயப்படுத்தி கொண்டு சுற்றி இருப்பவர்களையும் துன்பப்படுத்துகிறீர்கள் என்று கோபமாக கூறினாள். தேவையில்லாத குப்பையா? ஓ, அப்படியானால் எல்லாம் தெரிந்துதான் காதலிப்பதாக கூறினாயா? கட்டிய மனைவி கல்யாணமான மறுநாளே எவனோ ஒருவனுடன் ஓடிச் சென்று விட்டாளே என்று என்மேல் தோன்றிய இரக்கமா? இரக்கத்தில் வந்த காதலா? அனுதாபத்தில் தோன்றிய நேசமா என்று அவன் நக்கலாக வினவ, இரக்கமா? அடேங்கப்பா! ஏன் சார், கையில் இரண்டு வயது குழந்தையுடன் மனைவி தன்னை விட்டு சென்று விட்டாள் என்று சோகத்துடன் அமர்ந்திருக்கும் கணவனா நீங்கள்? வாழ்க்கையை வாழவே ஆரம்பிக்கவில்லை, பேச்சை பார் என்று அவள் பொரிந்ததும், ஆமாம், ஆரம்பித்த நாளே என் வாழ்வு முடிந்தும் போய்விட்டது. அதை பற்றி பேச இனி எதுவும் இல்லை. அதனால் நீ முட்டாள்தனமாக உளறிக்கொண்டு திரிவதை இன்றோடு நிறுத்திவிடு என்று கண்கள் சிவக்க கோபத்துடன் கூறி முடித்தவனை அழுத்தமாக நோக்கினாள். முட்டாள்தனமாக பேசுவதும் நடந்து கொள்வதும் யார் என்பதை கூடிய சீக்கிரத்தில் நீங்களே புரிந்து கொள்வீர்கள். என் சொந்த விஷயங்களை பற்றி பேசி உங்கள் நேரத்தை வீணாக்க நான் வரவில்லை சார். உங்கள் உடல்நிலையை பற்றி அறிந்து கொள்ளத்தான் வந்தேன். நீங்கள் என்னை திட்டி தீர்க்கும் அளவிற்கு மிக மிக நலமாக இருப்பதை தான் கண்டுவிட்டேனே. இனி என்ன, செல்கிறேன் என்றவள் அவனை திரும்பி பாராமல் வெளியேறினாள். அவள் சென்ற பின் சிறிது நேரம் எதை பற்றியும் யோசிக்க தோன்றாமல் அமர்ந்து விட்டவன் பின் எழுந்து குளியறைக்குள் சென்று விட்டான். கௌதமிடம் கோபமாக பேசிவிட்டு கீழே வந்த நித்யா வசந்தியின் கலங்கிய முகத்தைக் கண்டு தன் முகத்தை சிரிப்புடன் மாற்றிக்கொண்டு அவர் அருகே சென்றாள். என்ன அத்தை, ஏன் எதற்கெடுத்தாலும் கலங்குகிறீர்கள்? கௌதம் என்ன சின்ன பையனா? அவனுக்கு நிஜமாகவே இரண்டு நாட்களாக உடல்நிலை சரியில்லையாம். அதனால்தான் அலுவலகம் செல்லாமல் வீட்டிற்குள்ளேயே இருக்கிறான். இனி சரியாகி விடுவான், கவலைப்படாதீர்கள் என்றவள் குட்டி பெண் ஸ்ரீமதியை கண்டு, பாப்பா நீ கூட இருக்கிறாயா? உன்னை நான் பார்க்கவில்லையே என்று தூக்கி கொஞ்சியவள் அருகே இருந்த பூ கூடையை கண்டு, இது என்ன இவ்வளவு பூ என்று விசாரித்தாள். சாமிக்கு போட பறித்து வைத்திருக்கிறேன் நித்துமா என்ற வசந்தியிடம், அத்தை நானும் உங்களுடன் சேர்ந்து பூ கோர்க்கிறேன் என்றவள் அவருடன் அமர்ந்து விட்டாள். சிறிது நேரத்தில் முகசவரம் செய்து குளித்து தயாராகி கீழே வந்தான் கௌதம். அவனை நிமிர்ந்து நோக்கிய அவள் மீண்டும் பூவில் கவனம் செலுத்த, இந்த ராட்சசி இன்னும் செல்லவில்லையா? இது தெரியாமல் கீழே வந்து விட்டேனே என்ற யோசனையுடன் சாப்பாட்டு மேஜையின் மீது சென்று அமர்ந்தான் கௌதம்.
இரண்டு நாட்கள் கடுமையை முகத்தில் தேக்கி அடைபட்டு கிடந்த மகன் நித்யாவின் ஒரு பேச்சில் மாறி கீழே வந்ததைக் கண்டு ஆச்சரியமான வசந்தி மகிழ்ச்சியுடன் சாப்பாடு பரிமாற எதுவும் கூறாமல் சாப்பிட்டு முடித்தவன், ஸ்ரீகுட்டி நீ இங்கேதான் அமர்ந்திருக்கிறாயா? ஏன் அமைதியாக இருக்கிறாய்? அங்கிளிடம் வா என்றழைத்தான் கௌதம். பூ கோர்த்து கொண்டிருந்த தன்னருகில் அமர்ந்திருந்த ஸ்ரீமதியிடம் நித்யா மெல்ல குனிந்து வரமாட்டேன் என்று சொல் என்று கூற அவளும் சிரித்தபடி நான் வரமாட்டேன் என்று கத்தி கூறினாள். வரமாட்டாயா? அப்படியென்று இந்த ஆண்டி சொல்லச் சொன்னாளா என்று கூறியபடியே அவள் அருகே வந்து அமர்ந்தான். அவன் தன்னருகே அமர்ந்ததும் எரிச்சல் கொண்ட நித்யா, இவன் காதலிக்க மாட்டானாம், இப்படியெல்லாம் நெருங்கி அமர்ந்து என் காதலை அதிகப்படுத்த மட்டும் செய்வானாம் என்று பொறுமியபடியே அமர்ந்திருந்தவள் இயலாமையினால் விளைந்த கோபத்தில் விறுவிறுவென ஊசியில் பூக்களை கோர்க்க துவங்கினாள். சாக்லேட் கொடுத்தால் என்னிடம் வருவாய்தானே கண்ணே, இதோ பார் என்று பாக்கெட்டில் இருந்த மிட்டாயை அவன் எடுத்ததும் ஸ்ரீமதி அவன் மடியில் ஏறி மிட்டாயை வாங்கி கொண்டு thank you uncle என்று முத்தமிட்டு விட்டு ஓட சிரித்தபடியே நித்யாவின் புறம் திரும்பினான் கௌதம். அவனை கோபமாக முறைத்தவளைக் கண்டு அவன் புருவம் உயர்த்த இதற்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை என்று கொதித்து போனவள் வேகமாக பூக்களை கோர்க்க இரண்டு நொடி அவளது வேகத்தை கண்டுகொள்ளாமல் அமர்ந்திருந்த கௌதம் பின் வேகமாக அவள் கையை பற்றி, எதற்காக இவ்வளவு வேகமாக கோர்க்கிறாய்? ஊசி விரலில் ஏறிவிடப் போகிறது முட்டாள் என்று கோபமாக கூற அவனை அழுத்தமாக நோக்கினாள் நித்யா. அவளது பார்வையின் தீட்சண்யத்தை தாங்க முடியாது வேறுபுறம் திரும்பியவன் பின் அவளது கையை அழுத்தமாக பற்றி மீண்டும் அவள் முகம் நோக்கி I அம் சாரி நித்யா என்று மெல்லிய குரலில் வருத்தத்துடன் கூற எதற்கு இந்த சாரி என்று கேட்கக்கூட தோன்றாமல் அவனையே விழிகள் பளிச்சிட நோக்கியவள் பின் குறும்பு பார்வையை பார்த்தபடி அவனிடம் இருந்து தன் கைகளை விலக்கி சுற்றும் முற்றும் நோக்கி யாரும் இல்லாததை உறுதி செய்து கொண்டு அவன் கன்னத்தில் அழுந்த முத்தமிட்டு thank you Gautham என்று கூறிவிட்டு அவன் பதில் கூறும் முன் ஓடி சென்று விட்டாள்.